நல்லா உக்கார்றேன்.
போன தடவை கொஞ்சம் தான் வந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் முன்ன மடக்கவே முடியாது.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது மடக்கவே முடியாது, இப்படி வராது.
முன்ன ம மடக்கி உக்கார முடில.
எப்படி இருக்கும்?
முன்ன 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 இப்படி தான் இருந்துச்சு.
இப்படி தான் இருந்துச்சு முதல் டைம். அடுத்த டைம் கொஞ்சம் இப்படி வந்துச்சு. இப்போ என்ன இப்படி ஏறிக்கிச்சு.
ஆ. ஆமாம், இப்போ நல்லா உக்காந்துருக்கேன்.
கை நீட்டி கீழே குனி பார்க்கலாம். கீழே குனி, கொஞ்சம் கூட கீழே குனி.
அதுக்கு குனிய முடியல.
ம் முன்ன விட இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் நல்லா இருக்கு.
இடுப்பு வளையுதா? பேர் என்ன?
ஜோதி.
அங்க பாரு, என்ன பேரு?
ஜோதி.
என்ன ஊரு?
பசும்பலூர்.
இப்போ வந்து ரெண்டாவது தடவை வந்திருக்கிறா, எப்படி இருக்குதா?
ஆமாம். இப்போ பரவாயில்ல. முன்ன நடக்க முடியாத வந்தேன், பரவாயில்ல.
ஆ உடம்புலாம் பண்ண எப்படி இருந்துச்சு?
கால் கை மடக்க முடியல, உக்கார
என்னென்ன வலி இருந்துச்சு அதெல்லாம் நீயே சொல்ல.
மூட்டு வலி இருந்தது. கால் மடக்க முடியல, உடம்பு குனிய முடியல, நடக்க முடியாத இருந்தேன்.
ஆ
உக்காந்து ஆகி போக முடியல.
ஆ உன்னை பசி எடுக்குமா நல்லா?
இப்போ நல்லா கொஞ்சம் நடக்கிறேன். முன்ன நம்மளா போய் சாப்பிட்டா தான்.
ஆ
இப்போ வந்துட்டு போன பிற்பாடு சாப்பிட்றேன்.
நல்லா சாப்பிட்றியா?
மூணு நேரமும் சாப் ஆ.
நல்லா தூங்குறியா? ஆ சரி, இப்போ எவ்வளோ நேரம் இப்போ உட்காந்துருக்குற நீ இது மாதிரி?
ஆ. எப்போ ஒரு அரை மணி நேரமாக உக்காந்துருப்பேன்.
ஓ, இப்போ நம்ம இங்கே வந்து போன தடவை அதே மாதிரி தான் உட்கார வச்சிருந்தேன், சரியா?
ஆமாம். ம்.
இப்போ நீ இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது ஏதோ வழி தெரியுதா?
இல்லை, வலிக்கல.
ரைட்டு, சரி, இன்னும் ஒரு தடவை வாங்க, இன்னும் கொஞ்சம் இந்த முட்டி இன்னும் நல்லா போகும், சரியா?
ஆ, சரிங்க. ஆ.
வேல்முருகன் வர்மக்கலை வைத்தியர், Vazhapadi S K lodge L I C office அருகில் வாங்க. இந்த அம்மாவுக்கு உடம்பும் இழைச்சிருக்குது முன்ன விட, அது சொல்லு.
ஆமாம். முன்ன உக்காந்தா எழுந்திரிக்க முடியாது, சரியாக இருந்தால் இப்போ வந்துட்டு போன பிற்பாடு கொஞ்சம் நல்லா இருக்கிறேம்மா, ஃப்ரீயாவா.
நம்ம வைத்தியம் பண்ண பின்னாடி உடம்பும் குறைஞ்சிருக்குது, வயிறும் குறைஞ்சிருக்குது.
ஆமாம், நல்லா வா.
அதனால நம்பிக்கை வாங்க. குதிங்கால் வலி, கெண்டைக்கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, எல் ஃபோர் எல் ஃபைவ், இந்த தோள்பட்டை வலி, கழுத்து வலி, தலை பாரம், நல்லா தூக்கம் வராது, பசி எடுக்காது, சதை தளர்ச்சி இல்லை சதை லூசு, சதை சிதைவு நோயின்னு சொல்லுவாங்க.
எவ்வளோ
இது சம்மந்தமாக அத்தனையும் பார்க்குறோம். எல் ஃபோர் எல் ஃபைவ் இது சம்மந்தமாக எல்லாம் பார்க்குறோம். நம்பிக்கை வாங்க, ஒரு தடவை வந்து பாருங்க, கண்டிப்பாக நல்லா நிவாரணம் இருக்கும்.
ஃபோன் நம்பர்.
நன்றி, வணக்கம். கையெடுத்து கும்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா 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 இருக்கும், வந்து பார்த்துட்டு போங்க.
நன்றி.
நன்றி.